இது நல்லா வெந்துருத்து. Hi friends, welcome to Priya Kitchen Club. இப்போ பார்த்தீங்கன்னா சோயால கட்லெட் பண்ண போகிறோம். அது வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. உடம்பு குறைக்கிறவங்களும் அதை சாப்பிடலாம். இது சாப்பிட்டா உடம்பு கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ கட்லெட்டுக்கு தேவையான பொருட்கள். சோயா வந்து நான் ஒரு பேக்கெட், பெரிய பேக்கெட்ல ஒன்று வாங்கியிருக்கேன். இது வெந்நீர்ல வேக வைக்கணும். லைட்டா உப்பு போட்டு வேக வைக்கணும். வெங்காயம் வந்து நான் 2 வெங்காயம் பொடி பொடியா திருத்திருக்கேன். பச்சை மிளகாய் 2, பச்சை பட்டாணி ஒரு பேக்கெட், கேரட் 1, பன்னீர் வந்து ஒரு பேக்கெட். தண்ணி வச்சிருக்கோம். சோயாவை போட்டுடலாம். இப்போ சால்ட் உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
பொட்டட்டோ.
இது சால்ட் போட்டு ஒரு 10 நிமிஷம் வேகணும். வெந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா வெந்துருத்து. இது ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா புழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டுருங்க. இந்த பச்சை பட்டாணியும் வாஷ் பண்ணி போட்டுக்குங்க. பச்சை மிளகா வந்து ஒரு பச்சை மிளகா பெருசை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். கேரட் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்குங்க. இந்த பன்னீரும் போட்டுக்குங்க. இந்த வெங்காயத்தை போட்டுக்குங்க. வெங்காயம் வந்து நான் 2 வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டிருக்கேன். இப்போ சால்ட் போட்டு இது இன்னும் கொஞ்சம் காரத்துக்கு ஒரு 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு நம்ம கட்லெட் ரெடி பண்ணணும். இப்போ இதை மாதிரி அரைச்சிட்டு நல்லா பிசுந்து இந்த மாதிரி தட்டிட்டு ஒவ்வொன்றா அதில் வைக்கணும். இதை மாதிரி தட்டிட்டு நம்ம கடாயில போட்டு நல்லா சுற்றி எண்ணெய் குத்திட்டு நல்லா ப்ரௌனாக ஆனோம். ரோஸ்டாக ஆன பிறகு இதை திருப்பணும். பார்த்தீங்கன்னா சுவையான கட்லெட் ரெடி, soya Cutlet. இது பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனாக நல்லா திருப்பி போட்டிருக்கோம். திருப்பி அந்த சைடும் ப்ரௌனாக ஆனோம். கொஞ்சம் இன்னும் நல்லா ரோஸ்ட் ஆகணும்னு நான் இந்த கலர் எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி வேணும்னா கூட நீங்க எடுத்துக்கோங்க. சுவையான கட்லெட் ரெடி. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த டேஸ்ட் சூப்பரா இருக்கு. நான் வந்து எண்ணெய் ஜாஸ்தியா வேணும்னு சொல்லிட்டு எண்ணெய் நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் கம்மியா வேணும்னா கம்மியா போட்டுக்குங்க. இது வந்து ஹெல்த்துக்கு நல்லது, வெயிட் லாஸ் பண்ணும். இதை வந்து உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.